அனைவருக்கும் வணக்கம். படித்தது பிடித்த பகுதியில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற புத்தகம் வந்து ரொபின் சர்மா எழுதினது. இந்த புத்தகம் வந்து Who will cry when you die, அதாவது நீங்கள் உயிர் துறக்கையில் யார் அழுவார் என்றுதான் இந்த புத்தகத்தின் சுவாரஸ்யமான தலைப்பு. இந்த தலைப்பை பார்த்தோன்னே நாங்கள் நினைப்போம் என்றால், நாங்கள் இறக்கைகளை ஆர் ஆரெல்லாம் வந்து எங்களுக்கு அழுவினம் என்ற மாதிரி இருக்கும். அப்படி நினைச்சு தான் நான் இந்த புத்தகம் பண்ணான். ஆனால் கிட்டத்தட்ட அப்படித்தான். எப்படின்னா, இப்போ நாங்கள் பிறக்கைகளை வந்து நாங்கள் அழுவோம், எங்களை சுற்றி இருக்கிற அம்மா உட்பட மற்ற எல்லாரும் வந்து சிரிப்பினம். ஆனால் நாங்கள் இறக்கைக்குள்ள மற்றாக்கள் அழக்கூடிய மாதிரி நாங்கள் எப்படி வாழணும், அதுக்குரிய வழிமுறைகள் என்னன்னு சொல்லி 101 மெசேஜை வந்து அவர் சின்ன சின்ன பக்கங்களில் தந்திருக்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள்ல, ஒரு 2-3 நாளில் வாசிக்கலாம் இந்த புத்தகம். சின்ன சின்ன பகுதியாக இருக்கிறபடியா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த காலத்துக்கு பொருத்தமான ஒரு 5 எனக்கு பிடிச்ச விஷயங்கள் அதுலேருந்து சொல்கிறேன். முதலாவது வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு கிழமையில ஒரு நாளைக்கு வந்து மணிக்கூட பார்க்காமையும் ஃபோனை தூக்காமையும் இருக்கணும் என்ற மாதிரி ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். அல்லது எடுக்கிற எல்லா கோலையும் அட்டம் பண்ணக்கூடாது என்ற மாதிரி சொல்றார். அதாவது ஒரு நாளை கிழமையில ஒரு நாளை ஃபுல்லா எங்களுக்காக வேண்டி மனமாற செலவழிக்கணும்னு ஒன்று சொல்றார். அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இயற்கையோட ஒரு நாளைக்கு ஒரு நாளை நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு மாசத்துல ஒரு நாளாவது இயற்கையோட செலவழிக்கணும்னு சொல்றோம். ஒரு காட்டுக்குள்ள போறது, மரங்கள் பூக்கள் அதை ரசிக்கிறது, பறவைகள் மிருகங்களை பார்த்து ரசிக்கிறது, அப்படி செய்யலாம் வேண்டும். கடற்கரைக்கு போகலாம், அல்லது மலைகள் சார்ந்த இடங்களுக்கு போய் குளங்கள் கரைகள் அதுகளுக்கு போய் சந்தோஷமா இருக்கலாம் என்ற மாதிரி ஒன்று சொல்லுவார். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுவார், காசை நாங்கள் ஒரு பொருளை வேண்டேக்குள்ள நாங்கள் காசு கொடுக்கக்குள்ள மனமா, அதாவது அந்த காசை அந்த வேண்ட நபர் வந்து வேண்டி அவர் தன் வாழ்க்கையில சந்தோஷம் அடையணும், அல்லது தன் அவருடைய பொருளாதாரத்துல அவர் விருத்தி அடையணும்னு நாங்க கொடுக்கக்குள்ள அந்த காசால நாங்களும் திருப்பி அதை எங்களுக்கு ஒரு கர்மாவா திருப்பி எங்களுக்கு நல்லது நடக்கும் என்ற மாதிரி ஒரு நல்ல விஷயம் அதுல சொல்லியிருக்கிறார். அதை விட எங்களோட குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் என்ற மாதிரி சொல்றார். ஏனென்றால் குழந்தைகளோட வயசு வந்து போய்கொண்டே இருக்கும். ஒரு கொஞ்ச நாள்ல நாங்க எங்கட பிஸியாலேயோ எங்கட வேலையாலேயோ அவைய கவனிக்காவிட்டோம்டா ஒரு கட்டத்துல அவை குழந்தை பருவத்தை முடிச்சிருவினம். அதுக்கு பிறகு வந்து அவைகள் வேறொரு லைஃப்ல அவைகள் நாங்க நினைச்சா கூட அவைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண இல்லாத, அவைகளோட அன்பு செலுத்த இல்லாத நிலை வரும் என்ன மாதிரி சொல்றார். இப்படி நிறைய படி இருக்கு. அதுல இவர் 2-3 புத்தகங்கள் கூட சஜஸ்ட் பண்ணியிருக்கிறார், கட்டாயம் வாசிக்கணுமெண்டு. அதுல ஒரு புத்தகம் மெடிடேஷன் பின்னுக்கு நீங்க பாத்தீங்கன்னா மெடிடேஷன் என்ற புத்தகம் இருக்கு, மார்க்கஸ் அர்லியஸ் எழுதின புத்தகம். அடுத்த இன்னொரு புத்தகம் எனக்கு மிக பிடிச்ச புத்தகம், மோரியுடன் நான் செலவிட்ட செவ்வாய்க்கிழமைகள் என்று சொல்ற ஒரு புத்தகம். அது மிக நெருக்கமான புத்தகம். அது சம்பந்தமான ரிவ்யூவும் இந்த யூடியூப் சேனல் இருக்கு. இப்படியாப்பட்ட சுவாரஸ்யமான நல்ல விஷயங்களை அடங்கிய 101 மெசேஜா இந்த புத்தகம் இருக்கு. சந்தர்ப்பம் கிடைக்கிறார்கள் ஈஸியா வாசிக்கலாம். Who will cry when you die என்ற இந்த புத்தகம். நன்றி.